தூத்துக்குடி முத்தையாபுரத்தில் நலம் காக்கும் ஸ்டாலின் எனும் மருத்துவ முகாமை அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி தமிழ்நாடு அரசின் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழிகாட்டுதலின்படி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் நலம் காக்கும் ஸ்டாலின் எனும் திட்டத்தின் கீழ் மாபெரும் மருத்துவ முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. அதன்படி முத்தையாபுரத்தில் உள்ள கீதா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் மருத்துவ முகாமை வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்து 21 மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசாணைகளை வழங்கினார். மருத்துவ முகாமில் பொது மருத்துவம், அறுவை சிகிச்சை தொடர்பான ஆலோசனைகள், எலும்பு மற்றும் மூட்டு சிகிச்சை, முடநீக்கியல், மகப்பேறு மற்றும் மகளிர் நல மருத்துவம், குழந்தைகளுக்கான மருத்துவம், இதய நோய் தொடர்பான சிகிச்சைகள், நரம்பியல், தோல் சிகிச்சைகள், பல் மருத்துவம், காசநோய் மற்றும் தொழுநோய் பரிசோதனை மற்றும் சிகிச்சை, பாதங்களை பாதுகாப்போம் பரிசோதனை, கண் சிகிச்சைகள், காது, மூக்கு, தொண்டை மருத்துவம், மனநல மருத்துவம், சர்க்கரை மற்றும் நீரிழிவு நோய்க்கான சிகிச்சை, சித்த மருத்துவம் ஆகிய மருத்துவ சேவைகள் பொதுமக்களுக்கு இலவசமாகவும், மேலும் ஒன்றிணைந்த உயர்தர மருத்துவ சேவைகள், புறநோயாளிகளுக்கான சிறப்பு ஆலோசனைகள், அனைத்து விதமான மருத்துவ பரிசோதனை முறைகள், முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு அட்டை, மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்று அட்டை முதலான மருத்துவ சேவைகளும் ஒரே இடத்தில் பொதுமக்களுக்கு கிடைத்திடும் வகையில் இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமில் ஆணையர் பானோத் மிருகேந்திரலால், மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் பிரம்மநாயக்.